பத்து லட்சம் லேப்டாப் கொடுத்த முதலமைச்சருக்கு சொல்லுகிறேன் நாற்பது லட்சம் பேருக்கு கொடுக்கவில்லை அவர்கள் உங்களுக்கு எதிராக தெரிவிக்கிறார்கள் வாங்கின மாணவர்கள் பூரா அந்த லேப்டாப் வாங்கணும்னு விஜய் கொடுத்த வச்சுக்க உலகம் உங்கள் கையில் சொல்லி லேப்டாப் கொடுத்தா அத கையில வாழ்ந்த தளபதி எங்கள் கையில் இப்ப மூவாயிரம் ரூபாய் பொங்கலுக்கு மாவட்ட செயலாளர் கேட்டா ஏன் போன விஷயம் தெரியல அப்ப தேர்தல் வந்தா தான் தெரியா இல்லன்னா தரமாட்டியா விக்ரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் நடந்துச்சு அந்த தேர்தல ஒரு பார்வையாளர் நாங்கள் செம்பத்து போனாண்டி தொகுதியினுடைய ஒரு இந்த ஊரில் ஒரு குழாய் அமைச்சிருக்காங்க இடைத்தேர்தல் நடக்குது அந்த குழாய் அமைச்சிருக்காங்களே தவிர அந்த பைப்பு மண்டல அப்ப நான் கேட்டேன் இடைத்தேர்தல் வந்தாச்சு மக்கள் வாக்களிக்க போறாங்க இந்த பைப்பு தண்ணீர் இறக்கீல பூமியில இறக்கி விட்டீங்க ஏன் இதுல மண்டை வைக்கலன்னு கேட்டா இது இந்த இந்த மண்டை இந்த பைப்பு இறக்கின இடம் விக்கிரவண்டி தொகுதியில வரலாம் அப்ப இதுக்கு எப்பதான் மண்டை வைப்பீங்கன்னு கேட்டா இந்த தொகுதி எம்எல்ஏ மண்டை போட்டாதான் இதுல மண்டை விட்டுவோம் அவ தேர்ந்தெடுக்காக தானா கட்சி தொடங்குவோம் ஒரு கட்சியாக அங்க வழிநடத்துவோம் அவருக்கு ஏதாவது தளபதிக்கு ஏதாவது கடந்து இருக்குதா அப்படிதான் கிடையாது அவர் இந்த நாட்டில் தன்னை நம்பி இருக்கிற ரசிகர்களை சமுதாய நலனுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று கருதி கண்டிக்காத கிராமங்கள்ல பால் முட்டை ரொட்டி திட்டத்தை நடைமுறைப்படுத்தலாம் பிரகாஷ் சாட்சி பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்